வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த கிறிஸ்மஸ் கலெக்ஷன் ஒயிட் சாரி தான். ஒயிட் சாரி நம்ம ஏற்கனவே இந்த வீக்லேயே போட்டோம். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி நல்லா காலி ஆயிடுச்சு. திருப்பி நிறையா பேர் கேட்டாங்க, அந்த சகோதரர்களாம் கொடுக்க முடியல. அப்புறம் வாங்கின சகோதரர்களாம் திருப்பி ஃபீட்பேக் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு பாய், திருப்பி போடுங்க பாய்ன்னு. அதுக்காண்டி திருப்பி 2 பார்சல் வர வச்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பாருங்கள், ஃபுல்லாக அது ஒயிட் சாரி தான் நிறையா இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு 2 பார்சல் வந்திருக்கு, பார்த்து எடுத்துங்க. இதோட ரேட்டு நம்ம எப்பயும் போடுற மாதிரி 450 ரூபா தான். மினிமம் 2 சாரி எடுத்துக்கோங்க, இல்லை 3 சாரி எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. கொரியர் சார்ஜ் 100 ரூபா, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த முந்தானையை மட்டும் காட்டுறேன். எல்லாமே ரிச் பல்லு, பல்லு வந்து ரிச்சாக இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸு, இது பல்லு, இது சாரியோட டிசைன். இந்த பாருங்கள், சாரியோட டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிற சகோதரிகள் கொஞ்சம் தெளிவாக அனுப்புங்க. நீங்கள் முந்தானை மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா தேட முடியாது, அந்த டிசைனோட சேர்த்து அனுப்புங்க. அந்த பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. இந்த பாருங்கள், அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. வாங்க, இப்போ நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்மளுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீக்லி வந்து ஒரு 3 வீடியோ 4 வீடியோ அந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பல்லு ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு. இது பாருங்கள், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்வன்சி. இது சீக்வன்சி மாடலுங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இதுவும் செம்ம, எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் பாருங்கள், சும்மா லைட்டாக மைனர் டிஃபெக்ட் வரும், நம்ம அதை சொல்லி தான் போடுறோம். இந்த பாருங்கள், இது வந்து முந்தானை எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட்டு ராஜ்குரு மில் ஐட்டம் 1500 வருது ஸ்டார்டிங் ரேட்டு. நம்ம போன லாட்டு வாங்கின சகோதரிகள் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க சாரி கையில் இன்னைக்கு போய் சேர்ந்துருக்கோம், நேற்றும் போய் சேர்ந்துருக்கோம், சேராதவங்களுக்கு இன்னைக்கு போய் சேர்ந்துருக்கோம். அவங்க கையில் கிடைச்சவங்க கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ பார்ப்பாங்க, சொல்லுவாங்க. வீடியோ பார்க்குற சகோதரர் கமெண்டில் போட்டு விடுங்க எப்படி இருந்துச்சு சாரி அப்படின்னு. அப்போ தான் மற்ற சகோதரர்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. பல்லுலாம் ரிச்சாக இருக்குது. இது வந்து அதான் சொல்கிறேன்னே 1500 வருது உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட்டு, ஷோரூம் ரேட்டு. அதுக்கு மேலே எபோ 2000 2500 அந்த மாதிரி டிசைனுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே போகும் ரேட்டு. ஒரே ரேட்டு கிடையாது. நம்மள்ட்ட எல்லாம் ஆல் மிக்ஸ்டு லாட்டாக வந்திருக்கிறனால வெறும் 450 தான். இந்த பாருங்க, இந்த வருஷம் கிறிஸ்மஸே கிராண்டாக கொண்டாடுங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வெறும் 450க்கு சும்மா சூப்பர் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறவங்க இந்த டிசைனு இந்த முந்தானை ரெண்டு தெரிகிற மாதிரி அனுப்புங்க. எல்லாமே super super collections, super designs பாருங்க.
இங்கே பாருங்க, எல்லாமே எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில. இந்த ஒயிட் கலெக்ஷன் நம்ம போன வாட்டி போட்டதோட இந்த வாட்டி அது வேற கொஞ்சம் டிசைன்ஸ் மாதிரியே வந்திருக்குமா. அந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்மையாக இருக்கு பாருங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் வராத சாரி கம்பல்சரி 6 மீட்ரு வந்துடும். ப்ளவுஸ் இல்லையேன்னு பார்க்காதீங்க. ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் இல்லைன்னா அது கம்பல்சரி 6 மீட்ரு ரன்னிங் ப்ளவுஸ், வேற ஒன்றும் இல்லை. இது ப்ளவுஸோட வர்றது 6.5 to 7 அந்த மாதிரி பெருசாக தான் வருது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்ம ரிச்சு. இதெல்லாம் பிரிண்ட் கிடையாது, இதெல்லாம் த்ரெட் ஒர்க்கு, ஜரி ஒர்க்கு. செம்மையாக இருக்கும், ரிச்சாக இருக்கும். இதை வாங்கி விற்கக்கூடிய சகோதரர்கள் கூட தாராளமாக 600 700க்கு தாராளமாக விற்கலாம். ஏன்னா இதோட ஒரு எவ்வளோ சொன்னாலும் நம்புவாங்க, அந்த அளவுக்கு நல்ல வேல்யூபிளான சாரி. உங்களுக்கு 450 ரூபாய்க்கு ஒர்த்தபிளான சாரி. இங்கே பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து உங்களுக்கு பல்லு, இது சாரியோட டிசைன் நல்லா ஃபுல்லாக ஃப்ரீயாக பிரித்து காட்டுறேன். ஸ்க்ரீன்ஷாட்டு கொஞ்சம் பொறுமையாக எடுத்து அனுப்புங்க. நீங்கள் முந்தானே மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா எந்த சாரின்னு எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதுக்காண்டி சொல்கிறேன், சேர்ந்த மாதிரி எடுங்க. சாரியோட டிசைனு முந்தானை ரெண்டும் சேர்ந்த மாதிரி எடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே கிராண்டாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்கம்மா, அட்டகாசமாக இருக்குமா. எப்படி இருக்குது பாருங்கள். எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன் அந்த மாதிரி தான் இருக்குது, மிரட்டலான கலெக்ஷன். இங்கே பாருங்கள், ஒயிட்டு நீங்கள் எவ்வளோ பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒயிட் உங்களுக்கு பார்த்துருக்க முடியாது. எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து வெறும் 450 ரூபா தான். உங்களுக்கு 1450 2450லாம் கிடையாது, வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சகோதரிகள் நிறைய பேர்த்துக்கு போன வாட்டி கிடைக்கல, நைட்டே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இன்னைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு தான் உங்களுக்கு முத நாளே வந்து ஷார்ட்ஸில் போட்டது. சரி அடுத்த நாள் இதுதான் போடுறோம் அப்படின்னு நீங்கள் ரெடியாக இருப்பீங்கன்னு. நம்ம வீடியோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து 8:30 to 9 o'clock ஷார்ப்பாக வீடியோ அப்லோட் ஆயிரும். வீக்லி 3 அல்லது 4, டெய்லி வராது, வீக்லி 3 அல்லது 4. ஏன்னா நம்ம கடை ஹோல்சேல் கடை, கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க, டெய்லி வீடியோ போட முடியாது நான், அதனால தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ரீட்டைல் ஷாப்பாக இருந்தால் டெய்லி வீடியோ போடலாங்க, ஒரு நாளைக்கு 2 வீடியோ 3 வீடியோ கூட போடலாம். நம்மளது ஹோல்சேல் ஷாப்பு, கஸ்டமர்ஸ் நிறையா வருவாங்க, கடையும் சின்ன கடை தான். அதனால் வந்து வர்ற கஸ்டமர்ஸை பார்த்துட்டு வீடியோவும் அதை மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் வந்து வீக்லி வந்து 3 வீடியோ அல்லது 4 வீடியோ கம்பல்சரி போட்டுருவோம். பாருங்கள், எல்லாமே செம்ம கலெக்ஷனுங்க, சூப்பர் டிசைன்ஸ். ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் எல்லாம் சும்மா அட்டகாசமாக கிராண்டாக இருக்கும், ஒரு சில சாரியில் பல்லு கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு எது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லு ப்ளவுஸ் ரெண்டையும் சேர்ந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.
இதை பாருங்க, இதில் பாருங்க ப்ளவுஸு பல்லு எல்லாமே கிராண்டாக இருக்குது. இது ப்ளவுஸு, இதை பாருங்க பல்லு எப்படி இருக்குது பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குங்களா? சின்ன மிஸ்பிரிண்ட் வராது, லைட்டாக ஸ்டைனு இல்லை வீவிங் டிஃபெக்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சேரீயில் வரும். இப்போ ஒரு 100 சகோதரிகளுக்கு அனுப்புகிறோம்னா ஏதோ ஒரு சகோதரிக்கு அந்த மாதிரி வந்துருச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சாரீ வர்றதே சின்ன சின்ன மைனர் டிஃபெக்டில் தான் எங்களுக்கு வருது. ரொம்ப பெர்ஃபெக்டாக நம்ம செக் பண்ணி நம்ம பார்த்தெல்லாம் வாங்க முடியாது. அப்படிலாம் வாங்கினா இந்த சாரீலாம் வந்து ஆர்கஞ்சா சாரீ எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வாங்க போனீங்கன்னா 2000 ரூபா வரும். 450 ரூபாய்க்கு கிடைக்குமா? இந்த லைட்டாக ஸ்டைன் இருக்குது, அதான் நீங்கள் இதை பெருசாக ஜூம் பண்ணி காமிச்சு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ள சாரீங்க தான், அதனால தான் இந்த ரேட்டு. நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த மாதிரி டிசைன்ஸ் வாங்க முடியாது, இந்த மாதிரி இது வாங்க முடியாது. முதல்ல அது தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு 450 ரூபா இல்லை நீங்கள் 2000 ரூபாய்க்கே வாங்கினாலும் இந்த மாதிரி டிசைன்ஸ் ஒரு சில ஏரியாவில் தான் கிடைக்கும், எல்லா ஏரியாவிலும் கிடைக்காது. இங்கே பாருங்கள், டெம்பிள் பார்டர் சாரி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் பார்ட்ரு. இது வந்து பல்லு, சாரியோட பல்லு. இது கீழே மேலே இந்த மாதிரி பார்டர், டெம்பிள் பார்டர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு நேரில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுது தெரில, நேரில் ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள் ப்ளவுஸு. இந்த நல்ல கோல்டு கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து அந்த அளவுக்கு தெரியாதுங்க, லைட்டாக தான் தெரியும். உங்களுக்கு நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ எல்லாமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குற வேரியேஷனோட கையில் வந்து கிடைக்கும் போது இதோட லுக்கே வேறு லெவலில் இருக்கும். நம்ம இந்த பூனம் சாரீ, ஜார்ஜெட் சாரீ அந்த மாதிரி சாரீலாம் நம்ம வீடியோவில் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெளிவாக தெரியும். நேரில் வரும்போது ஒரு சிலது டல் ஃபினிஷிங்காக டல் கலராக கூட தெரியும். ஆனால் இது அப்படி கிடையாது. வீடியோவில் டல்லாக தெரிஞ்சாலும் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ரிச் லுக்காக இருக்கும். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா வேறு லெவல். இது வந்து ஆர்கஞ்சா சாரி. இங்கே பாருங்க, இதெல்லாம் த்ரெட் ஒர்க் சாரிங்க, உங்களுக்கு வீவிங்கில் வர்றது த்ரெட் ஒர்க்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், ரிச் லுக்காக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு 450 ரூபாய்க்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 3000 ரூபா கொடுத்தா கூட வாங்க முடியாது. இது எடுக்கிற அதிர்ஷ்டசாலி யாருன்னு தெரியல. இங்க பாருங்க, இந்த சாரியில் வந்து ப்ளவுஸ் கிடையாது.
உங்களுக்கு சாரி வந்து இது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. மிச்சப்படி சாரி வந்து டிசைன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. இது பல்லு, இது வந்து உள் சுத்துக்கு வர்றது இந்த மாதிரி வரும், ஆஃப் சாரி மாடல் மாதிரி வருது. சூப்பராக இருக்குது. அதுலேயே கோல்டன் கலர், இதெல்லாம் வேற லெவலுங்க. இதெல்லாம் கட்டினீங்கன்னா நீங்கள் உண்மையிலேயே 5000 ரூபா சொன்னால் கூட நம்புவாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பல்லு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன் பாருங்க. பல்லு பார்த்தீங்களா, இது வந்து ஆஃப் சாரி மாடல். இது ஷோல்டர் பல்லு, இது ஃபுல்லாக மேலே வரும். உள் சுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டாவாக வரும். இது ஆஃப் சாரி மாடல். ரெண்டு ஒயிட்டு, இது ரெண்டுமே ஆஃப் சாரி மாடல். இது பாருங்க, இது வந்து ஆர்கஞ்சா சாரி. ஆர்கஞ்சா சாரி மொத்தமே இந்த வாட்டி வந்திருக்கிறது 3-4 சாரி தாங்க வந்திருக்கு, நிறையா வரல. போன லாட்டில் நிறையா வந்துச்சு, இந்த லாட்டில் கம்மியாக தான் வந்திருக்கு. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த சாரியில் வந்து இந்த ப்ளவுஸில் மட்டும் லைட்டாக ஸ்ட்ரெயினாக இருக்குது, வாஷ் பண்ணால் போயிடும். இதெல்லாம் நீங்கள் ரொம்ப பெருசுப்படுத்தி பார்க்காதீங்க. சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் வர்றதுனால தான் இந்த சாரி வந்து இந்த ரேட்டுக்கு வர்றது. இல்லைன்னா இந்த சாரியோட ரேட்டு வேல்யூவே வேறு. சின்ன மைனர் டிஃபெக்ட் வர்றதுனால தான் எங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த white saree Rajguru mill main dealer நாங்கள். அதனால் நம்மளுக்கு எப்போ வேணாலும் இந்த சரக்கு கேட்குறப்பெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் விட்டிங்கன்னா இனி அடுத்து வந்து கேரளா ஓணம் டைமில் தான் வரும் இந்த சாரி. அதனால் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த சாரீலாம் மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க சகோதரிகளே. உங்களுக்கு 450 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை, நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இங்கே பாருங்கள், இது சீக்வன்சி மாடல். சாரி மேக்ஸிமம் பிரிச்சே காட்ட மாட்டேன். இந்த ஒயிட் சாரி மட்டும் ஏன் பிரித்து காட்டுறேன்னு சொன்னால், இதில் வந்து பல்லு ரிச்சாக இருக்குது எல்லாத்துலேயுமே. முந்தான ரிச்சாக இருக்கிறனால இந்த இதை பிரித்து காமிச்சாதான் உங்களுக்கு டிசைன்ஸ் தெரியும். நீங்கள் வந்து ஆர்டர் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கஷ்டம்தான் பிரிச்சுட்டு மடிக்கிறதுக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, சகோதரர்களுக்கு வேண்டி செய்வோன்னு செய்கிறேன். பாருங்க, இங்கே பாருங்க, இது கோல்டன் கலர். இந்த கோல்டன் கலர் தான் போன வாட்டி நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, இல்லைன்னு சொன்னேன். இந்த வாட்டி கொஞ்சம் ஆர்டர் போட்டு வர வச்சிருக்கிறேன். இந்த வாட்டி எல்லா சகோதரர்களுக்கும் இல்லைங்காம கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ்அப்பில் பார்த்தா தான் நல்லா தெளிவாக தெரியும் உங்களுக்கு. இது வந்து வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ரொம்ப சூப்பராக இருக்குது. Golden colour, jacquard model, jacquard design இது. அடுத்து பாருங்க, இங்கே பாருங்க, இது பாருங்க, இது செம்ம லுக்காக இருக்குங்க. சிம்பிளாக இருக்குது, ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது.
இங்கே பாருங்க, இது பல்லு, இது சாரியோட டிசைன். கீழே மட்டும்தான் வரும் இந்த டிசைன். இந்த பாருங்க, இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்குங்களா? ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே 450 ரூபா தான்மா. ஜஸ்ட் 450 தான். வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. கிறிஸ்மஸ் நியூ இயர் முடிஞ்சுன்னா இந்த சாரீ வராது. இந்த லாஸ்ட் வாரம், இந்த வாரம் தான் நீங்கள் எடுத்து ப்ளவுஸ் எல்லாம் தைக்கணும். அதனால வந்து இது வந்து இன்னும் அடுத்த வாரம் போடலான் இருந்தேன். சரி, நம்ம சகோதரிகள் எடுத்தாங்கன்னாக்க ப்ளவுஸ் ப்ளவுஸ்லாம் தைக்கிறது கொடுக்கணுமே, நம்ம இந்த வாரமே அப்லோட் பண்ணிடுவோன்னு தான் பண்ணி விட்றேன். பாருங்கள், பார்த்து டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், சப்போஸ் நீங்கள் இந்த டிசைன் கேட்குறீங்க, இந்த டிசைன் இல்லைன்னா கண்டிப்பாக வேறு டிசைன் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இல்லை பாய் எனக்கு வேணாம் பாய் அப்படின்னு சொல்லாதீங்க தயவுசெய்து. இப்போ 2 சாரி ஆர்டர் கொடுக்குறீங்க, ஒரு சாரி தான் இருக்குது, நீங்கள் கொடுத்ததெல்லாம் தெரியாமல் காசு வாங்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு சாரி வேறு ஏதாவது வீடியோ காலில் பார்த்து கூட எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க இது. ஏன்னா இது அந்த மாதிரி பொருள் இது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எல்லாம் மிஸ் பண்ணால் அப்புறம் வருத்தப்படுவீங்க. அப்புறம் எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே super super collections, super designs, அருமையான டிசைன்ஸ், ஒன்னோட ஒன்று பெட்டராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. அதே போல் இந்த வயலட்டு பார்த்தீங்கன்னா போன வாட்டி நிறையா சகோதரிகளுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4-5 சாரி வர வச்சிருக்கிறேன். இது வந்து ரிச் பல்லு. இந்த பல்லுக்காண்டியே இந்த வயலட் சாரி எடுக்கலாம் நீங்கள். இந்த பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த முந்தானைக்காண்டியே இந்த வயலட் சாரி எடுக்கலாம் நீங்கள். சூப்பராக இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்புறம் இந்த டிசைனும் போன வாட்டி நிறையா சகோதரிகள் இதில் 2 கலர் போட்டேன், ப்ளூ ஒன்று, இது ஒன்று. இதுலேயும் நிறையா சகோதரிகள் கேட்டிருந்தீங்க. இல்லை, இதில் ப்ளூ கிடைக்கல, இந்த கலர் கிடச்சிருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும் பல்லு. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபுல்லாக த்ரெட்டு, இது டாபி டிசைன் இதுக்கு பேர். கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்குங்களா? இது காட்டுங்க அந்த ட்ரீயை, கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் சும்மா சூப்பராக இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இங்க பாருங்க அம்மா, வெறும் 450 ரூபா தான்மா. இங்கே பாருங்கம்மா, முந்தானை பாருங்கம்மா எப்படி இருக்கு பாருங்கம்மா. ரிச் பல்லு, ரிச் டிசைன்ஸ்மா, ரொம்ப அருமையாக இருக்குமா. கலெக்ஷன்ஸ் வேற லெவலில் இருக்குமா. இந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதும்மா.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம போன லாட்டில் போட்ட டிசைன்ஸ் தான். 1 2 இதில் வந்துருக்குது, காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பர். ஒரு டிசைனுக்கு ஒரு டிசைன் விட்ட டிசைன் இல்லை. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக பிளெயினாக இருக்குமா, கீழே மட்டும் பார்டர் வரும் இந்த மாதிரி. இது பல்லு டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது பாருங்கள், இது கோல்டன் ஜெரி. இது golden zari, full golden tissue type, golden tissue. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், கோல்டன் டிஷ்யூ எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குது. மறுபடியும் சொல்லிக்கிறேம்மா, இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது, வெறும் 450 ரூபா தான். இந்த வயலட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் இருக்குது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, வயலட்லேயே 2 டிசைன் போட்டிருக்கேன் பாருங்க. 2 டிசைனுமே பிடிச்சவங்க எடுத்துங்க டக்கு டக்குன்னு. சூப்பராக இருக்குது. இது இக்கத் டிசைன், ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. இங்கே பாருங்க, ஒரு ஒருத்தர் 10 10 சாரி கூட எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட கண்டிப்பாக இதில் 5 சாரி வாங்கலாம். இங்கே பார்த்தீங்களா, 450 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. மினிமம் 2 சாரி ஆர்டர் போடுங்க. தயவுசெய்து ஒரு சாரி யாரும் கேட்காதீங்க, மினிமம் 2 சாரி ஆர்டர் போடுங்க. 2 சாரி 900 ரூபா ப்ளஸ் 100 ரூபா கொரியர் சார்ஜ். 1000 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், உங்கள் ஊரோட பின்கோடு நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டு விடுங்க. உங்கள் வீடு தேடி வந்துடும், கிறிஸ்மஸ்க்குள்ளே வந்து சேர்ந்துடும். நீங்கள் அழகாக ப்ளவுஸை தைச்சி அழகாக இது பண்ணலாம். நீங்கள் சண்டே நைட்டு ஆர்டர் போடுறீங்கம்மா, சண்டே நைட்டே நான் அனுப்ப முடியாது, மண்டே காலையில் தான் அனுப்புவேன். ஸோ மண்டே காலையில் அனுப்பிச்சா டியூஸ்டே வெனஸ்டே 2 நாளில் வந்து சேர்ந்துடும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் டிஷ்யூ சூப்பராக இருக்குது. நாங்கள் இதுவும் டிஷ்யூ தான். இந்த பாருங்கள், இதெல்லாம் டிஷ்யூ, டிஷ்யூவில் வேறு லெவலில் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. ரிச் பல்லு தான், ரிச் பல்லுனா ரிச் பல்லு, அப்படி ஒரு ரிச் பல்லு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்க, இது கலர்ஸில் கொடுத்துருக்குறாங்க இந்த மாதிரி. இது வரைக்கும் நானே பார்க்கல, இது புதுசாக வந்திருக்கு இந்த மாதிரி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது பல்லு, இது சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி கலர்ஸில் வருது. இதில் 3 கலர் வருது இந்த மாதிரி. அந்த கலர் ஒன்று, க்ரீன் ஒன்று, ப்ளூ ஒன்று வருது. இங்கே பாருங்க, இதை பாருங்க, ப்ளூ ஒன்று வருது. பல்லு ரிச் பல்லு, டிஃப்ரெண்ட்டாக கட்டுங்க, டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ். இதெல்லாம் சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் யாரும் கட்டாத டிசைனு. எல்லோரும் யூஸ்வலாக கட்டுற மாதிரி நம்மளும் கட்டினா எப்படி டிஃப்ரெண்ட்டாக கட்டினா தானே நம்மளை டிஃப்ரெண்ட்டாக அக்கா கட்டியிருக்க சேலை நல்லா இருக்குது, எங்கே எடுத்தீங்க என்ன வரும்னு கேட்பாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நம்ம போடுறது எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக தாங்க போட்டுக்கிட்டு இருக்கிறோம். 450 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம நேற்று போட்டது அந்த சாட்டின் லேசர் சாட்டின் ஜார்ஜெட் போட்டோமே, நல்ல ரெஸ்பான்ஸு. அது நேற்று போட்டது நிறைய சகோதரிகளுக்கு வந்து ஃபோனே அட்டன் பண்ண முடியல. ஏன்னா ஒருத்தருக்கு வீடியோ காலே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவராக காமிச்சேன், அவங்க நிறையா எடுத்தாங்க. அந்த ஆஃப் அன் ஹவர் வீடியோ காலில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மிஸ்டு கால் வந்துருச்சு. அது யாரையுமே அட்டன் பண்ண முடியலை. சாரிங்க, கோச்சுக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு புரியாது ஏன் பாய் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. நான் சும்மா இருந்தேன்னா அட்டன் பண்ணாமல் இருக்க மாட்டேங்க, கண்டிப்பாக அட்டன் பண்ணுவேன். ஏதாவது வேலையாக இருந்தால் கூட திருப்பி நானே கூப்பிடுவேன் வந்து. அது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால்லாம் அவங்க பல்காக எடுத்தாங்க நிறையா. அதனால வந்து நம்ம உங்களுக்கு காமிக்கிறதுனால லேட் ஆயிடுச்சு. நிறையா சகோதரிகளுக்கு கொடுக்க முடியலை. அந்த சாரீஸ் அடுத்தடுத்த வாரங்களில் இன்னும் நிறையா ஆர்டர் போட்டிருக்கேன், வர வேண்டியது இருக்குது. வந்துச்சுன்னா கண்டிப்பாக தர்றேன். இது பாருங்கள், இது பிரிண்ட் கிடையாது, இது வந்து ஃபுல்லாகவே வந்து த்ரெட் ஒர்க்கு. இங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்கள் தெரியும், full and full thread work. இது பிரிண்ட் கிடையாது. இதெல்லாம் வந்து 1500 ரூபாய்க்கு மேலே உள்ள சாரீ தான், நல்ல ஒர்த்தபிளான சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 450 ரூபாயில கிடைக்குது. வெறும் 450 ரூபா தான். எப்படி இருக்கு பாருங்க, இதெல்லாம் சும்மா செம்மையா இருக்குங்க. பட்டு புடவைலாம் கிட்ட நிற்காதுங்க, உண்மையிலேயே சொல்றேன். நீங்க இந்த சாரீ வாங்கினீங்கன்னா நீ நெக்ஸ்ட் இயர் கிறிஸ்மஸுக்கு நம்மளை விட மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். பல்லு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்ம ரிச்சா இருக்கு பாருங்க. எல்லாமே ரிச்னஸ் சாரீ தான். ரெண்டு கலர் இருக்கு இதுல. இதோ பாருங்க, கிரீன் ரெட்டு ஒன்று, கிரீன் ஒன்று. ஃபர்ஸ்ட் காமிச்சது கிரீனு, இது ரெட்டு. வேற லெவல்ல இருக்குங்க அந்த சாரி எல்லாம். போங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, சும்மா சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லா ஜரி ஒர்க்கு தான், ஒர்க் சாரி மாதிரி. அதே போல் இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா போன வாட்டி நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, நிறைய பேர்த்துக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கிடைக்கல. இந்த வாட்டி ஒரு 3-4 சாரி வந்திருக்கு. முன்னாடியே புக் பண்ணுற சகோதரர்கள் எடுத்துக்க. அந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது ஒன்று மட்டும் உருவம் போட்டிருக்குங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயில் கொண்ட மாதிரி வருது. மயில் தான் இது. இது ஒன்று மட்டும் உருவம் போட்டிருக்கு. நம்ம இது வரைக்கும் காமிச்ச எதுலேயுமே உருவம் கிடையாது. அதனால கொஞ்சம் பார்த்து எடுக்கிற சகோதரர்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இங்கே பாருங்கள், இதுவும் டெம்பிள் பார்டர் தான். இதில் போன வாட்டி 3-4 கலர் வந்துச்சு, இந்த வாட்டி ஒரு கலர் தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பல்லு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். ரிச் பல்லு, ரிச் பல்லுனா இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். த்ரெட்டும் இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட்டு. இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும் போது இந்த மாதிரி ஃப்ரீயாக கீழே போட்டோன்னே இப்போ எடுங்க ஸ்க்ரீன்ஷாட். அப்போ தான் கரெக்டாக எனக்கு வந்து கண்டுபிடிக்க முடியும் எந்த சாரி அனுப்பிச்சிருக்கிறீங்கன்னு. இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் வந்து சூப்பராக இருக்குது உண்மையிலே, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதை பாருங்கள், ப்ளவுஸு. இந்த கோல்டு ஜாஸ்தி வர்றது கொஞ்சம் டல்லாக தாங்க தெரியும், ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இது பாருங்கள் முந்தானை வந்து செல்ஃப் டிசைன் சூப்பராக இருக்குது, டிசைனு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பாருங்கள், இது ஒரு டெம்பிள் பார்டர். உங்களுக்கே தெரியுதுங்களா எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள், ஒவ்வொன்றா நான் பிரித்து பிரித்து காமிக்கிறது. அதனால தான் நான் வந்து சாரீஸ் வந்து பெரும்பாலும் பிரிக்காமல் அப்படி அப்படியே வீடியோ போடுறது. இது பாருங்கள் டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள், பல்லு சாரீ டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் different different designs, new designs, new catalogue. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் சாரீ, ராஜ்குரு மில்லுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிராண்டு இருக்குது, அந்த பிராண்டட் சாரீ இது. இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே அவங்களோட பிராண்ட் வந்து 1500 தான் ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இது பாருங்கள் சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கம்மா. இதில் நம்ம காட்டுறதே ஒரு 50-60 சாரி தான் காட்டுறோம், அதனால் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரிகள் 2, 4, 5 அப்படி எடுத்துக்கோங்க. நம்ம உங்கள் மாற்று சகோதரிகளுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட இது தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து அந்த மாதிரி ஒரு ஒர்த்தபிளான சாரி தான். அந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சீக்வன்சி சும்மா சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதெல்லாம் கிஃப்ட் சாரி தான்மா, கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுமா. இதை பாருங்க, இதுதான் போன வாட்டி நிறைய சகோதரிகளுக்கு இல்லைன்னு சொன்னேன், கேட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த வாட்டி மறுபடியும் வந்திருக்கு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பல்லு ப்ளவுஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, வெண் பட்டு மாதிரியே இருக்குது, ரொம்ப சாஃப்டாக துணி ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்க, அப்படியே ரோஸ் கொத்து கொத்தா ஃப்ளவராக இருக்குது. இதை பாருங்க பல்லு, இது சாரியோட டிசைன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. 450 ரூபாய்க்கு வேறு லெவலுங்க. கிறிஸ்மஸே உங்களுக்கு இந்த வருஷம் இந்த சாரீ வாங்குறவங்களுக்கு தான் அந்த லெவலில் இருக்குது உங்களுக்கு சாரீ எல்லாமே சும்மா சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, இது எப்படி இருக்குது பாருங்க. எல்லாமே எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. இந்த ஃபுல் கோல்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் டிம்மாக தான் தெரியும் உங்களுக்கு. ஆனால் நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. 100% கேரண்டி, அதுக்கு நான் கேரண்டி உங்களுக்கு. எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே செம்மையாக இருக்குது. ஒரு சில சாரிலலாம் இங்கே பாருங்கள், பல்லு ப்ளவுஸ் ரெண்டுமே ரிச்சாக வந்துடுது. என்ன பண்ணுறது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி போட்டோன்னே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஓகேங்களா? இந்தாங்க, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த சாரீலாம் வேறு லெவலில் இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பர் டிசைனுங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேன், இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். இது பாருங்கள், இது போச்சம்பள்ளி டிசைன். போன வாட்டி நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க. இதில் ஒரு கலராக ரெண்டு கலராக வந்திருக்கு. போன வாட்டி வந்தது வேறு மாதிரி வந்துச்சு, அது நிறையா பேர் கேட்டாங்க, இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த வாட்டி இதில் வந்து ஒரு ரெண்டு கலர் தான் வந்திருக்கு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. இது பாருங்க சீக்வன்சி மாடல். இதெல்லாம் full and full sequence. Saree பிரித்து பிரித்து காட்டவுமே வீடியோ பார்த்தீங்களா 30 மினிட்ஸை தாண்டி போயிடுச்சு. அதுக்கு தான் நான் வந்து இந்த ஜார்ஜெட் சாரி, பிராசோ சாரி, இந்த ஜாயின் சாரிலாம் வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு சாரி பிரித்து காட்டாமல் அப்படி அப்படியே காட்டுறது. பாருங்கள், இது வந்து எதுக்கு வேண்டி பிரித்து காட்டுறேன்னா, உங்களுக்கு இந்த பல்லு டிசைன் வந்து ரிச் பல்லு, ரிச் பல்லு, ரிச் பல்லு நம்ம சும்மா சொன்னால் உங்களுக்கு தெரியாது. அதனால தான் பிரித்து உங்களுக்கு பல்லு டிசைன்ஸை காட்டுறேன். இந்த பல்லு டிசைன்ஸு சாரி டிசைன்ஸை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம போன லாட்லேயே அப்படி தான் காமிச்சோம். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி நல்லா எல்லா சகோதரர்களும் வாங்கினாங்க. அதில் என்ன ஒரு வருத்தம்னா நிறையா சகோதரர்களுக்கு கிடைக்கல, அதுதான் ஒன்று. அதனால தான் திருப்பி 2 பார்சல் வர வச்சு உங்களுக்கு திருப்பி போடுறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து எலிஃபென்ட், யானை, கிளி. ஆனால் சாரி வந்து செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தான செம்ம ரிச்சாக இருக்குது, அருமையாக இருக்குது. இது பாருங்க, இது டிஷ்யூ கோல்டு.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது பல்லு, இது ப்ளவுஸு, இது சாரியோட டிசைன் பாருங்கள். செம்மையாக இருக்குங்களா? சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. மறுபடியும் சொல்லிக்கிறாங்க, இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இன்னொரு 2 சாரி தான் இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் இல்லைன்னு சொல்லிட்டேன்னா நீங்கள் தாராளமாக மறுநாள் கூட வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஹோல்டு பண்ணி வச்சுருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பல்லு டிசைன் சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. லாஸ்ட் சாரி பாருங்கள். இது வந்து சிம்பிளாக கட்டக்கூடிய சகோதரிகள், சிம்பிளாக கட்டணும்னு நினைக்கிறவங்க சிம்பிளாக கட்டிக்கலாம், கிராண்டாக கட்டணும்னு நினைக்கிறவங்க கிராண்டாக கட்டிக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம டிசைன்ஸ் எல்லாமே எல்லாத்துக்கும் தோதாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பல்லு ப்ளவுஸ். வாங்கம்மா, இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. அது காரணம் என்னன்னா எல்லாத்துலேயுமே வந்து ரிச் பல்லு எல்லாத்தையும் காட்டுறதுனால தான், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே வந்து கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் சாரி, ஒயிட் சாரீஸில் பார்த்துருக்குறோம். எல்லாமே ஃபுல் சாரீ, ஜாயிண்ட் கிடையாது, பனாரசி ஃபுல் சாரீ. இதோட ரேட்டு 450 ரூபா. நீங்கள் மினிமம் 2 சாரீ இல்லை 3 சாரீ அப்படி ஆர்டர் கொடுங்க. கொரியர் சார்ஜ் 100 ரூபா வரும். 2 சாரிக்கு 100 ரூபா தான், 3 சாரிக்கு 100 ரூபா தான். ஒரு சாரீ எடுத்தீங்கன்னா 50 ரூபா. பெரும்பாலும் ஒரு சாரீ போடாதீங்க, பாருங்கள். 2 3 போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், பார்த்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.